மறைந்த முதல்வர் jayalalitha விட்டு சென்ற இடத்தை பாஜக நிரப்பி வருவதாக தலைநகர் டெல்லியில் தனியார் செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் தமிழக பாஜக தலைவர் annamalai கூறியுள்ளார். அந்த பேட்டியில் அதிமுக பொதுச் செயலாளராக இருந்த மறைந்த தமிழக முதல்வர் செல்வி jayalalitha மிக சிறந்த ஹிந்துத்வா தலைவர். இந்து மதத்துக்கு அவர் நேரடியாக ஆதரவு தெரிவித்து வந்தார். jayalalitha இருந்தபோது தமிழகத்தில் பாஜக இருந்தாலும் இந்து மதத்தினரின் ஆதரவு அவருக்கே பெரிதும் கிடைத்து வந்தது. இந்து மதத்தின் வளர்ச்சிக்காக அவர் பல சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி வந்துள்ளார். அயோத்தி ராமர் கோவிலுக்கு வெளிப்படையாக ஆதரவு தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் மதமாற்ற தடுப்பு சட்டத்தையும் அமல்படுத்தினார். தன் சம்பளத்தை கோவில்களுக்கு நன்கொடையாக அளித்தார். கோவில் நகரமான ஸ்ரீரங்கத்தில் போட்டியிட்டார். கோவில்கள் புனரமைப்பு பணிகள் மேற்கொண்டார். கோவில்களுக்கு யானைகள் நன்கொடையாக அளித்தார். இதையெல்லாம் வைத்து அவருடைய இந்து மத பற்றை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அவருடைய மறைவுக்கு பின் அதிமுக அந்த கொள்கையை கைவிட்டு விட்டது. jayalalithaவிடம் இருந்து அதிமுக வெகு தொலைவுக்கு விலகிவிட்டது. இரண்டாயிரத்தி பதினான்கில் மோடி ஆட்சிக்கு வந்தது, jayalalitha மறைந்தது ஆகிய இரண்டு காரணங்களால் தான் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி பெரிய இடத்தை பிடித்தது என்று நான் சொல்வேன். தமிழகத்தில் உள்ள ஹிந்துத்வா கொள்கைக்கு ஏற்பட்டுள்ள வெற்றிடத்தை பாஜக நிரப்பி வருகிறது. இதனால் அனைத்து தரப்பு மக்களும் பாஜகவை ஆதரிக்கின்றனர் என்று பேசினார். தமிழகத்தில் பாஜகவின் வளர்ச்சி குறித்து விரிவாக பேசிய பாஜக தலைவர் annamalai, இந்த லோக்சபா தேர்தலில் பாஜகவின் ஓட்டு சதவிகிதம் இரட்டை இலக்கமாக மாறும். தமிழகத்தில் பாஜக இனி மற்ற கட்சிகளின் தயவில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழக சட்டசபைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கவுள்ள தேர்தலுக்கு இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்குமான வேட்பாளர்களை இப்போதே அறிவிக்க கட்சி தலைமையை வலியுறுத்த உள்ளேன். மக்கள் ஆதரவை திரட்ட மற்றொரு பாத யாத்திரை மேற்கொள்ள உள்ளேன் என்று தெரிவித்தார். மேலும் பிரதமர் மோடி எழுபத்தி ஐந்து வயதில் ஓய்வு பெறுவது குறித்து பேசிய பாஜக தலைவர் annamalai, அடுத்த ஆண்டில் எழுபத்தி ஐந்து வயதாவதால் பிரதமர் மோடி ஓய்வு பெற்று விடுவார் என கூறுகின்றனர். இது தேவையில்லாதது. இந்த லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்தின் போது உடல் தகுதி, கடின உழைப்பு, மக்களிடையே செல்வாக்கு என எதை எடுத்துக்கொண்டாலும் தன்னை விட வயதில் இளையவர்களான காங்கிரசின் ராகுல், டில்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளிட்டோரை விட மூன்று மடங்கு அதிக திறன்களை பிரதமர் மோடி கொண்டுள்ளார். உடல் திறன், மனத்திடம் என எந்த வகையிலும் பிரதமர் மோடி வலுவானவராக உள்ளார். அதனால் அவர் நீண்ட காலத்துக்கு தொடர்வார். எழுபத்தி ஐந்து வயதில் ஓய்வு என பாஜகவின் சட்டங்களில் இல்லை. பிரதமரின் வயது மற்றும் பணிகளோடு ஒப்பிட்டால் ராகுல் வெகு தொலைவில் உள்ளார். மோடிக்கு பின் யார் என்பது பற்றி பேச வேண்டுமானால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு பின் பார்ப்போம். அதுவரை இது குறித்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த விஷயத்தில் என் மனதுக்கு உடனடியாக நினைவுக்கு வருபவர் கிரிக்கெட் வீரர் மகேந்திர சிங் தோனி தான். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக I P L போட்டியில் விளையாடி வருகிறார். அடுத்த ஆண்டில் அவருக்கு நாற்பத்தி மூன்று வயதாகும். ஆனாலும் அவர் தொடர்ந்து விளையாடுவார். மைதானத்தில் அவருக்கு இணையாக வேகமாக ஓடக்கூடியவர்கள் யாரும் இல்லை. அப்படி யாராவது தன்னை முந்தினால் ஓய்வு பெறுவதாக தோனி கூறியுள்ளார். அதுபோல தான் பிரதமர் மோடியும் என்று கூறினார்.
சட்டசபையில் மானிய கோரிக்கை மீதான விவாதம் முடிந்த பின் திமுக அமைச்சரவையில் மாற்றம் செய்து கட்சிக்கு புது ரத்தம் பாய்ச்சவும் இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் அளித்து புதிய மாவட்ட செயலர்களை நியமிக்கவும் திமுக மேலிடம் திட்டமிட்டுள்ள தகவல் வெளியாகி உள்ளது. அப்போது உதயநிதிக்கும் துணை முதல்வர் பதவி வழங்கப்படலாம் என்றும் பிரபல செய்தி நிறுவனத்திடம் திமுக பிரமுகர் பகிர்ந்த தகவல் தீயாய் பரவி வருகிறது. இந்தியாவின் பிரீமியம் செக்மெண்ட் ஸ்மார்ட் போன் உற்பத்தியில் கூகுள் களம் இறங்கி உள்ளது. சாம்சங் மற்றும் ஆப்பிள் ஸ்மார்ட் போன்களும் கூட தமிழகத்தில் ஏற்கனவே உள்ளது. இந்நிலையில் எப்போது சுந்தர் பிச்சை தலைமையிலான ஆல்பபெட் நிறுவனம் பிரீமியம் ஸ்மார்ட் போன்களுக்கு இந்தியாவில் உள்ள தேவையை பூர்த்தி செய்ய களத்தில் இறங்கியுள்ளது. அதன் உற்பத்தி ஆலையை தமிழ்நாட்டில் நிறுவ உள்ளதாக ஏற்கனவே தகவல்கள் வெளியான நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அதனை உறுதிப்படுத்தியுள்ளார். கூகுள் பிக்சல் செல்போன் உற்பத்தி ஆலையை தமிழகத்தில் அமைக்க கூகுள் அதிகாரிகள் முன்வந்துள்ளதாக கூறியுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், இதன் மூலம் தகவல் தொழில்நுட்ப துறையில் உயர்வு பெற்ற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை இது ஏற்படுத்தும் என்றும் கூறியுள்ளார். கடந்த ஆண்டு கம்ப்யூட்டர் தயாரிப்பாளரான ஹெச் பி உடன் இணைந்து சென்னையில் பர்சனல் கம்ப்யூட்டர் தயாரிப்பில் ஈடுபட்டு கூகுள் ஏற்கனவே தொடங்கியிருந்தது. தொழில்துறையினர் காங்கிரஸ் ஆட்சியில் வற்புறுத்தலுக்கு உள்ளானதாக aircel இன் முன்னாள் தலைவர் சி sivasankaran யூடியூப் சேனல் ஒன்றிற்கு தந்த பேட்டியில் கூறியுள்ளது நாடு முழுவதும் பேசும் பொருளாகி உள்ளது. உலக அளவில் கொடிகட்டி பறந்த aircel நிறுவனம் அரசியல் நெருக்கடியால் நிதி பிரச்சனைக்கு உள்ளாகி சில ஆண்டுகளுக்கு முன்பு மூடப்பட்டது. இந்நிலையில் தற்போது நீண்ட பேட்டி ஒன்றை கொடுத்துள்ள சிவசங்கரனிடம் உங்கள் நிறுவனம் ஏன் மூடப்பட்டது என்று ஊடகவியலாளர் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த sivasankaran, சில அரசியல்வாதிகள் எனக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்தனர். அந்த அழுத்தத்தை என்னால் தாங்க முடியவில்லை. அதனால் எனது நிறுவனத்தை குறைவான தொகைக்கு விற்றுவிட்டேன் என்று கூறியுள்ளார். எவ்வளவு தொகைக்கு விற்றீர்கள் என்ற கேள்விக்கு மூவாயிரத்து நானூறு கோடிக்கு விற்றேன். தற்போது விற்றிருந்தால் எட்டு பில்லியன் டாலர்ஸ், அதாவது இன்றைய மதிப்பில் அறுபத்தி ஆறாயிரத்து நானூறு கோடி ரூபாய் அளவுக்கு சென்றிருக்கும் என்றார். பத்து வருடத்திற்கு முன்னால் இருந்த அழுத்தம் தற்போது சுத்தமாக இல்லை என்று கூறிய sivasankaran, தற்போது யார் வேண்டுமானாலும் சுலபமாக தொழில் செய்யலாம், அந்த அளவிற்கு சுதந்திரம் உள்ளது என்று பேசியுள்ளார். பத்து ஆண்டுகளுக்கு முன்பு திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி மத்தியில் இருந்தது. aircel மேக்சிஸ் ஊழல் வழக்கில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு sivasankaran தனது பங்குகளை மேக்சிஸ் நிறுவனத்திற்கு விற்க dhayanidhimaran மற்றும் கலாநிதி மாறன் வற்புறுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டது. பின்னர் பிப்ரவரி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அவர்கள் இருவரும் விடுவிக்கப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேற்கு வங்காளத்தின் முர்ஷிதாபாத் மாவட்டத்தில் இந்துக்கள் ஹரிநாம சங்கீர்த்தன நிகழ்ச்சியை தனியார் வளாகத்தில் ஏற்பாடு செய்திருந்தனர். ஒலிபெருக்கியில் ஹரிநாமம் ஒலித்துக் கொண்டிருந்ததை கேட்டு அங்கு வந்த போலீசார் ஒலிபெருக்கியை உடனடியாக அகற்ற வேண்டும் எனவும் மத நல்லிணக்கத்தை நிலைநாட்ட வேண்டும் என்றும் அறிவுறுத்தினர். இதனால் நிகழ்ச்சி சிறிது நேரம் தடைப்பட்டு ஒலிபெருக்கி அகற்றிய பின்பு நாம சங்கீர்த்தனம் தொடர்ந்தது.
স্যার বলুন, কালকে কালকে বলেছি সাড়ে এগারোটায় খুলে দেবো।
তুমি বলতে দাও না আমাকে, আমাকে বলতে দাও। এই শোনো, ওটা ওরা করছে।
বলুন বলুন, হ্যাঁ বলুন।
আমাদের ওখানে একটা মার্ডার হয়েছিল, বুঝলে তো, খুনি জীবনে হয়েছিল। তখন ছিল অনিল অনিল কুমার, সে শর্ট টাইম ছোট ছিল। এবার করে এলাকাতে জীবনে কিন্তু হয় না, এবার এটা উগ্র হয়েছে। এদিকে অনিল কুমার সব গ্রামে মাইকে করে ডাকলো, এসে ওই গোড়া ঘোষ।
முஸ்லிம்களுக்கு வழங்கப்படும் இடஒதுக்கீடு குறித்து மறுபரிசீலனை செய்ய வேண்டிய தருணம் வந்துவிட்டதாக மத்திய அமைச்சர் கிரிராஜ் சிங் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தி நிறுவனம் ஒன்றிற்கு அவர் கொடுத்துள்ள பேட்டியில், முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படுவது இந்துக்களின் மீது நடத்தப்படும் தாக்குதல் எனவும், இந்துக்கள் அனைவரும் இப்போதே ஒன்றிணைந்து இஸ்லாமியர்களுக்கு வழங்கப்படும் இடஒதுக்கீட்டை எதிர்த்து போராடாவிட்டால் வரும் காலங்களில் இந்தியா பாகிஸ்தானாக மாறிவிடும் என்றும் கூறியுள்ளார். ஹரியானா மாநிலம் மகேந்திரகரில் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தின் போது பேசிய பிரதமர் narendramodi, காங்கிரஸ் கட்சி தனது ஓட்டு வங்கிக்காக நாட்டை பிளவுபடுத்தி இரண்டு முஸ்லிம் நாடுகளை உருவாக்கியுள்ளதாக கூறினார். இந்தி கூட்டணி வகுப்புவாதம், சாதியவாதம், வாரிசு அரசியல் நிறைந்ததாக இருக்கிறது. ஹரியானாவில் ஒவ்வொருவரும் ராம் ராம் என்று சொல்கிறார்கள். ஆனால் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் ராம் ராம் என்று சொல்பவர்களை கைது செய்துவிடும். காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தவரை அயோத்தியில் ராமர் கோயில் கட்ட அனுமதிக்கவில்லை. ராமர் கோயில் கும்பாபிஷேக அழைப்பையும் நிராகரித்தது. காங்கிரஸ் இளவரசரின் ஆலோசகர் ஒருவர் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோயிலுக்கு பூட்டு போட விரும்புவதாக தெரிவித்தார். மக்களின் பக்தியை காங்கிரஸ் இழிவுபடுத்துகிறது. இந்த தேர்தலில் நீங்கள் பிரதமரை தேர்ந்தெடுப்பது மட்டுமின்றி நாட்டின் எதிர்காலத்தையும் முடிவு செய்ய போகிறீர்கள். ஒரு புறம் மக்களின் சேவகன் மோடி இருக்கிறான், மற்றொரு புறம் யார் இருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை. இந்தி கூட்டணி ஆண்டுக்கு ஒரு பிரதமர் வீதம் ஐந்து ஆண்டுகளுக்கு ஐந்து பிரதமர்களை தேர்ந்தெடுக்க விரும்புகிறது. இப்படியெல்லாம் நாட்டை நடத்த முடியுமா? பிரதமர் பதவிக்கு அங்கு சண்டை நடக்கிறது. பசு பால் தருவதற்கு முன்பே நெய்க்கு சண்டை நடக்கிறது. எஸ்சி எஸ்டி மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டை பறித்து தனது ஓட்டு வங்கிக்கு அளிக்க இண்டி கூட்டணி விரும்புகிறது. நான் உயிருடன் இருக்கும் வரை அதை அனுமதிக்க மாட்டேன். மேற்கு வங்காளத்தில் கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளில் முஸ்லிம்களுக்கு அளிக்கப்பட்ட ஓபிசி சான்றிதழ்களை கொல்கத்தா ஹைகோர்ட் ரத்து செய்திருப்பதை பத்திரிகைகளில் படித்திருப்பீர்கள். கோர்ட் இல்லாவிட்டால் என்ன ஆகியிருக்கும்? ஆனால் மேற்கு வங்காள மாநில முதலமைச்சர் அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறார். அவர் முஸ்லிம்களுக்கு, குறிப்பாக ஊடுருவல்காரர்களுக்கு இடஒதுக்கீடு அளிக்க விரும்புகிறார். இதுபோல் காங்கிரஸ் கட்சி தனது ஓட்டு வங்கிக்காக நாட்டை பிளவுபடுத்தி இரண்டு முஸ்லிம் நாடுகளை உருவாக்கி உள்ளது என்று பேசினார். மேற்கு வங்காள மாநிலம் கொல்கத்தாவில் கடந்த ஜனவரி மாதம் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாஜகவின் சின்னமான தாமரையை ஆடையில் அணிந்து அக்கட்சிக்கு ஆதரவாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டதாக அம்மாநில governor C V Anand Bose மீது தேர்தல் ஆணையத்தில் ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் புகார் அளித்துள்ளது. தலைமை தேர்தல் ஆணையருக்கு இந்த விவகாரம் தொடர்பாக திரிணாமுல் காங்கிரஸ் எழுதியுள்ள புகார் கடிதத்தில், மேற்கு வங்காள governor C V Anand Bose மக்களவை பொதுத் தேர்தலில் பாஜகவுக்கு ஆதரவாக வாக்கு சேகரிக்க தனது அலுவலகத்தை பயன்படுத்துகிறார். குறிப்பாக கடந்த ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி கொல்கத்தாவில் உள்ள ராமர் கோவிலில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அப்போது அவர் பாஜகவுக்கு வாக்கு சேகரிக்கும் வகையில் அக்கட்சியின் சின்னத்தை தனது மார்பில் பொருத்தியிருந்தார். கவர்னரின் இந்த செயல் ஜனநாயகத்திற்கு விரோதமானது மட்டுமல்லாமல் அரசியல் சாசனத்தை மீறும் செயலாகும். மேலும் இது நியாயமான சுதந்திரமான தேர்தலையும் பாதிக்கும். எனவே அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கேரளத்தை சேர்ந்த கால்நடை மற்றும் விலங்கு அறிவியல் பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் தனது பல்கலைக்கழகத்தின் உதவியுடன் செல்ல பிராணிகளுக்கான துணையை கண்டறிய உதவும் மேட்ரிமோனி இணையதளத்தை உருவாக்கியுள்ளார். Pet hyphen I G O dot in என்ற இந்த இணையதளம் வாயிலாக உரிமையாளர்கள் தங்களது செல்ல பிராணிகளின் புகைப்படங்களை பதிவேற்றம் செய்து இணையான ஜோடிகளை தேர்வு செய்வதற்கு ஏதுவாக இந்த இணையதளம் அமைக்கப்பட்டுள்ளது. செல்ல பிராணி வளர்ப்பவர்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. taiwan எல்லையில் போர்க்கப்பல்கள் மற்றும் விமானங்களை அனுப்பி அந்நாட்டு மக்களை சீனா அச்சுறுத்தி வருகிறது. சீனாவின் கட்டுப்பாட்டில் இருந்த taiwan ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு தனி நாடானது. ஆனால் தாய்வானை இன்னும் தங்களது நாட்டின் ஒரு அங்கம் என சீனா கூறி வருகிறது. எனவே தாய்வானை மீண்டும் தன்னுடன் இணைத்துக் கொள்ள சீனா எதையும் செய்ய துணிந்துள்ளது. அச்சுறுத்தும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக taiwan எல்லையில் போர்க்கப்பல்கள், விமானங்களை அனுப்பி அவ்வப்போது பதற்றத்தை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் தாய்வானின் கின்மென், மாச்சு மற்றும் டோங்கி தீவுகள் சுற்றியுள்ள பகுதிகளில் சீனா இரண்டாவது நாளாக போர் பயிற்சிகளை நடத்தியுள்ளது. சீனாவின் இந்த செயலுக்கு taiwan அதிபர் லாய் சிங்தே கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் இது போன்ற ஆத்திரமூட்டும் நடவடிக்கையை சீனா கைவிட வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். இந்த சூழலில் தாய்வானின் பிரிவினைவாத நடவடிக்கைக்கு தண்டனையாக இந்த இரண்டு நாள் போர் ஒத்திகையை தொடங்கியுள்ளதாக சீனா அறிவித்துள்ளது. இரண்டு நாள் போர் ஒத்திகை பயிற்சியில் ராணுவம், கடற்படை, விமானப்படை ஆகியவை பங்கேற்றுள்ளன. மத்திய ஆசிய நாடான தஜிகிஸ்தானில் நேற்று நிலநடுக்கம் ஏற்பட்டது. காலை பதினொன்று முப்பத்தி ஐந்து மணி அளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் நான்கு புள்ளி ஆறாக பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. கோரோக் அருகே நூற்று இருபது கிலோமீட்டர் ஆழத்தை மையமாக கொண்டு இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு தென்கொரியா, சீனா, ஜப்பான் இணைந்து உச்சி மாநாட்டில் பங்கேற்க உள்ளது. தென்கொரியா, சீனா மற்றும் ஜப்பான் நாடுகள் இடையேயான முத்தரப்பு உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் நடைபெற்று வருகிறது. அந்த நாடுகளின் தலைவர்கள் ஆண்டுதோறும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் கொரோனா பரவலுக்கு பிறகு நிறுத்தப்பட்ட இந்த சந்திப்பு தற்போது இயல்பு நிலை திரும்பியதால் இந்த முத்தரப்பு உச்சி மாநாடு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் நடைபெறவுள்ளது. இந்த ஆண்டுக்கான முத்தரப்பு உச்சி மாநாடு தென்கொரியா தலைநகர் சியோலில் நடைபெறுகிறது. இதில் தென்கொரிய அதிபர் யூன் சுக் யோல், சீன பிரதமர் லீ கியாங் மற்றும் ஜப்பான் பிரதமர் புமியோ கிஷிடா சந்திக்க உள்ளனர். அப்போது தென் சீன கடல் விவகாரம், கொரிய தீபகற்பத்தில் நிலவும் பதற்றம் உள்ளிட்டவை குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை அணிக்கு எதிராக வெற்றி பெற்ற பின் பெங்களூரு அணியினர் ஜென்டில்மேனாக சென்றிருக்க வேண்டும் என்று ஸ்ரீகாந்த் தெரிவித்துள்ளார். பதினேழாவது I P L தொடரில் நேற்று முன்தினம் நடைபெற்ற எலிமினேட்டர் சுற்று ஆட்டத்தில் ராஜஸ்தானுக்கு எதிராக பெங்களூரு அணி தோல்வி அடைந்து வெளியேறியது. முன்னதாக லீக் சுற்றோடு வெளியேறும் என்று விமர்சிக்கப்பட்ட அந்த அணி கடைசி ஆறு போட்டிகளில் தொடர்ச்சியாக வெற்றிகளை பெற்றது. குறிப்பாக கடைசி போட்டியில் நடப்பு சாம்பியன் சென்னையை இருபத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் தோற்கடித்த பெங்களூரு நான்காவது அணியாக பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்று அசத்தியது. அந்த வெற்றியை பெங்களூரு அணியின் வீரர்களும் ரசிகர்களும் வெறித்தனமாக கொண்டாடினர். இந்நிலையில் சி எஸ் கே அணிக்கு எதிராக வெற்றி பெற்ற பின் ஆர்சிபி அணியினர் ஜென்டில்மேனாக சென்றிருக்க வேண்டும் என்று ஸ்ரீகாந்த் தெரிவித்துள்ளார். அதை விட்டுவிட்டு அதிகமாக கொண்டாடியதால் ராஜஸ்தானுக்காக தமிழக வீரர் அஸ்வின் ஆட்டநாயகன் விருது வென்று பெங்களூருவை தோற்கடித்ததாக ஸ்ரீகாந்த் தெரிவித்துள்ளார். வாழ்வில் நீங்கள் நன்றாக செயல்படும் போது வாயை மூடிக்கொண்டு தொடர்ந்து சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று கூறியுள்ள ஸ்ரீகாந்த், அதை விட்டுவிட்டு ஏதோ ஒன்றிற்காக தேவையின்றி சத்தம் போட்டால் உங்களால் அந்த வேலையை செய்ய முடியாது என்று தெரிவித்தார். சிஎஸ்கே அணிக்கு எதிராக வெற்றி பெற்ற பின் ஆர்சிபி தேவையற்ற விஷயங்களை செய்தனர் என்றும் அதனாலேயே ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து அவர்களை வீழ்த்தினார் எனவும் கூறியுள்ளார். இது பற்றி மேலும் விரிவாக பேசிய ஸ்ரீகாந்த், அதனாலேயே கிரிக்கெட்டில் நீங்கள் வாயை மூடிக்கொண்டு விளையாட வேண்டும். ஒருவேளை நீங்கள் நன்றாக விளையாடினால் அதற்காக வாழ்த்துக்கள். ஒருவேளை சுமாராக விளையாடினால் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் வாயை திறந்து ஆக்ரோஷத்தை காட்டக்கூடாது. அவர்கள் தங்களுக்கு தாங்களே கம்பேக் கொடுத்து பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றதற்காக வாழ்த்து தெரிவித்தனர். அதை சிஎஸ்கே மற்றும் மும்பை அணிகள் பல முறை செய்து கோப்பைகளையே வென்றுள்ளன. ஆனால் ஆர்சிபி ஆறு போட்டிகளில் வென்று பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்று வெளியேறினார்கள் என்று கூறியுள்ளார். இத்தாலிய பாட்டியும் இளவரசர் பப்புவும் தங்கள் பரம்பரை பெருமையை பேசும் காணொளி தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு சிரிப்பலையை ஏற்படுத்தி வருகிறது.
இதுதான் நம்ம பரம்பரையோட பெருமை.
ஆ?
பாரு.
இது நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல எடுத்த போட்டோ தானம்மா?
ஆமா பப்பு, அப்போதான் நம்ம முன்னோர்கள்லாம் நாட்டை பிரிக்க ஆதரவு கொடுத்து ஓட்டு போட்டாங்க.
அம்மா, கொள்ளு தாத்தா எட்வினா கூட க்ளோஸா இருந்திருக்காருல்ல? ஆமா.
இத பாரு.
அட, இது நம்ம நாட்டோட நேவி ஷிப்ல.
ஆமா பப்பு, உங்க.
கேரளா அரசின் விஷமத்தனமான நடவடிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான edappadipalanisamy அறிக்கை மூலம் வலியுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், முல்லை பெரியாறு அணையில் உள்ள பேபி அணைக்கு கீழே இருக்கும் பதினைந்து மரங்களை வெட்டுவதற்கு கேரள வனத்துறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் மாதம் அனுமதி வழங்கியதாகவும், அதற்கு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனுக்கு நன்றி தெரிவித்து கடிதம் எழுதியுள்ளதாக தமிழக அரசு பத்திரிகை செய்தி ஒன்றை வெளியிட்டது. மேலும் அதில் அணையை வலுப்படுத்த கட்டுமான பொருட்கள் மற்றும் வாகனங்கள் செல்வதற்கு வசதியாக பெரியாறு அணைக்கு செல்லும் பாதையை பலப்படுத்துமாறும் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த அறிக்கை வெளிவந்த உடனேயே கேரள முதலமைச்சர் அதிர்ச்சி அடைந்ததாகவும், மரம் வெட்ட யாரும் உத்தரவிடவில்லை என்றும் தமிழக அரசுக்கு அனுமதி அளித்து கடிதம் எழுதியிருப்பின் அந்த வனத்துறை அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கேரள அரசு தெரிவித்துள்ளதாக செய்திகள் தெரிவித்தன. மேலும் பேபி அணையில் மரங்களை வெட்ட தமிழக அரசுக்கு அளிக்கப்பட்ட அனுமதி கடிதத்தை ரத்து செய்வதாக கேரள வனத்துறை அமைச்சர் அறிவித்ததாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பின்படி சட்ட நடவடிக்கை எடுத்து கேரள அரசின் விஷமத்தனமான நடவடிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கவும், தமிழகத்தின் உரிமையை நிலைநாட்டவும் முல்லை பெரியாறு அணையில் சுப்ரீம் கோர்ட் ஆணையின்படி பேபி அணையை பலப்படுத்தி நூற்று ஐம்பத்தி இரண்டு அடி வரை தண்ணீரை தேக்கி வைக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார்.